வணக்கம். கார்த்திகை நட்சத்திர பலன்கள் நாம் பார்க்க போகிறோம். ஓம் ஸ்ரீ சக்தியம்மன் தாயே துணை. ஜோதிடர் சீனிவாசன். முதல்ல இந்த கார்த்திகை பாடலை நம்ம பார்க்க போகிறோம். கொல்லும் ரசவர்க்கத்தில் பிரியன் அற்பநித்திரையன் கூறும் செஞ்சொல் தென்னிய சாதுரியன் பொய் சொல்லியுமே பொருள் சேர்க்கும் திறத்தோன் புத்தி உள்ளவன் மன்னர்க்கி இனிசன் மானன் தேகபலம் உடைய கோமான் கள்ள மணன் உரத்தின் மறுவளக் குறைக்கும் குணவான் கார்த்திகையினானே என்று இந்த பாடல் சொல்லப்படுகிறது. அடுத்து இந்த பாடலுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, உணவில் விருப்பம் உள்ளவன், கொல்லும் ரசவர்க்கத்தில் பிரியன். அதாவது உணவில் நிறைய விருப்பம் காட்டுவார், வகை வகையான உணவுகளை சாப்பிடக்கூடியவர். அற்ப நித்திரையன், தூக்கம் குறைவாக பெறுவார். தூங்குனா தூக்கம் வராது, அப்படியே புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கூறும் செஞ்சொல் தெல்லிய சாதுரியன், சொற்களை தெளிவாக பேசக்கூடியவர். எதை பேசினாலும் தெளிவாக பேசுவார். அதே மாதிரி பொய் சொல்லி பொருள் சேர்ப்பதில் திறமை படைத்தவர், நிலையான புத்தி உடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் அரசு சார்ந்த துறைகளில் இவருக்கு செல்வாக்கு அதிகம் இருக்கும். அரசு சார்ந்த துறைகள்னால் ஆபீஸு எங்கே போனாலும் இவருக்கு கொஞ்சம் மதிப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கே உள்ளவங்களெல்லாம் அவர் கைக்குள்ளே வச்சுருப்பார். அரசாங்கத்தாலும் தனியார் துறையிலும் பரிசுகளை பெறுவார். சாதனைகள் செய்து இவர் பரிசு பெறக்கூடிய தன்மை படைத்தவர். திடகாத்திரமானவர். உடம்பு சும்மா கல் மாதிரி நல்லா சாப்பிட்டு பயில்வான் மாதிரி வச்சுருப்பார். சூழ்ச்சி செய்து மற்றவர்களை வெல்லக்கூடியவர். தனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா எந்த வகையிலும் எப்படியாவது பேசி கீசி ஏதாவது பண்ணி அந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய மனிதர். மார்பு பகுதியில் பருக்கள் அதிகம் இருக்கும். வயிற்றுக்கு மேலே கழுத்துக்கு கீழே உள்ள மார்பு பகுதியில் இவருக்கு சின்ன சின்ன பருக்கள், சிகப்பு நிறமான பருக்கள், கருப்பு நிறமான பருக்கள் நிறைய இருக்கும்னு சொல்லப்படுது. சிறந்த பேச்சாளர். சிறந்த பேச்சாளர்னா என்ன? வக்கீலாக இருக்கலாம், நீதித்துறையில் வழக்கறிஞராக இருக்கலாம், இல்லை மேடை பேச்சாளராக இருக்கலாம், சொற்பொழிவாளராக இருக்கலாம். இந்த மாதிரி சிறந்த பேச்சாளராக இந்த நட்சத்திரக்காரர்கள் விளங்குவார்கள்.
அரசியலில் மக்கள் தலைவனாக விளங்கக்கூடியவர். அரசியல் எடுத்துங்க, ஒரு கட்சி எடுத்துக்கிட்டோம்னா அந்த கட்சியில் ஒரு தலைமை பகுதி. இப்போ வந்து ஒரு தெருவுக்கு ஒரு கவுன்சிலரு, ஒரு அமைப்பாளர், ஒரு செயலாளர், ஒரு எம்எல்ஏ, இந்த மாதிரி தலைமை பதவி, அந்த ஊருக்கு தலைமை பதவி என்ன இருக்கோ அதை பொறுப்பேற்று கொள்ளக்கூடியவர் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதனால தான் சொல்கிறாங்க அரசியலில் மக்கள் தலைவனாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை வந்து குரு பார்த்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஹை லெவலுக்கு போகும். ஹை லெவலுக்கு போகும்னா நிறைய அப்படியே எம்பி, அமைச்சர், இந்த மாதிரி மேல்மட்ட லெவலுக்கு போகும். அதே மாதிரி ஒரு துறைகளில் பெரிய அதிகாரி, மேலதிகாரிகள், ஐபிஎஸ், ஐஏஎஸ், இந்த மாதிரி மேலதிகாரியாக செல்லக்கூடிய அமைப்பும் குரு பார்த்தால் கிடைக்கும். எப்பொழுதும் உடலை தூய்மையாக வைத்திருக்க கொள்ள விரும்பும். இவர் வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். அப்படியே நீட்டாக குளிச்சுட்டு நல்லா வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, ஒரு துண்டை போட்டுக்கிட்டு மற்றவர்கள் மத்தியில் பளிச்சுன்னு தெரியணும், தானும் தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்போ நம்ம இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு என்னென்ன மிருகங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மிருகம் வந்து பெண் ஆடு. பெண் ஆடு. பட்சி வந்து மயில் பட்சி. மரம் வந்து அத்தி மரம். ரஜ்ஜு வந்து தொப்புள். கணம் வந்து ராட்சச கணம். தேவதை அக்னி பகவான். இதுதான் இந்த நட்சத்திரத்துக்கு அம்சமானது. அடுத்து வந்து ஆகாத நட்சத்திரங்கள் என்ன? ஆகாத நட்சத்திரம் என்ன? ரஜ்ஜு. ரஜ்ஜு பொருத்தம் வந்து தடை, தாலி பொருத்தம் கிடையாது. அதனால் ரஜ்ஜு, ஏக ரஜ்ஜுவை வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி, இதெல்லாம் வந்து ஒரே ரஜ்ஜு. என்ன ரஜ்ஜு? தொப்புள் ரஜ்ஜு. அதனால் அங்கே ஒரு ரெண்டு பேரையும் சேர்க்கக்கூடாது, தாலி பொருத்தம் கிடையாது. அதே மாதிரி ஆகாத மிருகம், இவருக்கு வந்து பெண் ஆடு. ஆடுக்கு குரங்கு ஆகாது. அதனால் பூராடம், திருவோணம், ஆண் குரங்கு பெண் குரங்கு, பூராடம் திருவோணம், இந்த இரண்டையும் வந்து இதில் சேர்க்கவே கூடாது. அடுத்து பொருந்தும் நட்சத்திரங்கள். இது என்ன பொருந்தும் நட்சத்திரங்கள்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இவர் வந்து ராட்சச கணம். இந்த நட்சத்திரம் வந்து ராட்சச கணம்.
எனவே ராட்சச கணத்தையும் ராட்சச கணத்தையும் சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தோம்னா அடிதடி பயங்கரமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமாக சண்டை போடுவாங்க. ஒன்றும் சொல்கிற மாதிரி இருக்காது. யாரும் நடுவில் போய் விலக்கி விட முடியாது. புருஷனை பொண்டாட்டி அடிக்கிறதும் பொண்டாட்டியை புருஷனை அடிக்கிறதும் ரணகலமாயிரும். அதனால் ராட்சச கணத்துக்கு ராட்சச கணம் சேர்க்கக்கூடாது. சரி, மனுஷ கணத்தை சேர்க்கலாமான்னா மனுஷ கணத்தை என்ன பண்ணுவார்? டெய்லி இப்போ மனுஷ கணம் பெண்ணாக இருந்து ராட்சச கணம் ஆணாக இருந்தால் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண நாள்லேருந்து சாகிற வரைக்கும் அடி வாங்கியே சாகணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. வார்த்தைகளால் கொள்வார், அடி சரியான அடி கொடுப்பார். அதனால் இந்த நட்சத்திரக்காரர்களை ஈக்குவலாக நிற்கக்கூடிய தேவகணத்தை கொண்டு போய் பொருத்தணும். தேவகணங்களை பொறுத்துனா அவர் அடிக்க முடியாது. அடித்தா அவங்க திருப்பி அடிப்பாங்க. சமாதானமாயிரும். இரண்டு பேரும் வந்து சமாதானமாயிரும். அந்த மாதிரி தேவகணத்தை பொறுத்துறதுக்கு அசுவனி நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சுவாதி, அனுசம், ரேவதி நட்சத்திரம், இந்த 7 நட்சத்திரங்களையும் பொறுத்துனா இந்த மணமகன் மணமகள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து ராட்சச கணம்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து கார்த்திகை நட்சத்திரம், ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், இதெல்லாம் வந்து ராட்சச கணம். அதனால் வந்து இந்த நட்சத்திரங்களை ராட்சச கணத்தோடு ராட்சச கணத்தை கூடியவரை சேர்க்காமல் இருந்தால் வாழ்க்கை நிம்மதி பெறும். இப்போ நம்ம கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய காயத்ரி மந்திரத்தை பார்க்க போகிறோம். ஓம் வன்னி தேகாயை வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ இக்ருத்திகா பிரஜோதயாத் அப்படி என்று நாம் 3 முறையோ எத்தனை முறை உங்களுக்கு உச்சரிக்க வேண்டும் நினைக்கிறீங்களோ அத்தனை முறை உச்சரி. அடுத்து அக்னி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஓம் வைஸ்வானராய வித்மகே லாலீலாய தீமகி தன்னோ அக்னி பிரஜோதயாத். இதை நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். எதுக்காக இந்த அக்னியையும் கார்த்திகை நட்சத்திரத்தையும் நாம் உச்சரிக்கணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எந்த மண்டலத்திலிருந்து நாம் வருகிறோமோ அந்த தினசரி ஒரு முறை நினைக்க வேண்டும். இப்போ கார்த்திகை நட்சத்திரமாக நீங்கள் பிறந்தது கார்த்திகை நட்சத்திரம்னா கார்த்திகையினுடைய காயத்ரியை தினசரி உங்களுடைய நாவிலே ஒரு முறை உச்சரிக்க வேண்டும். அதே மாதிரி அதனுடைய தேவதை அக்னி பகவானை ஒரு முறை உச்சரிக்க வேண்டும். அப்படி உச்சரித்தால் அன்றைய தினம் உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுக்கு யோகம் வருது இல்லைங்கிறது அடுத்த பிரச்சனை.
உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஏதாவது கஷ்டம் உருவாக வேண்டும் என்று ஒரு விதி அமைப்பு இருந்தால் அது நீங்கிவிடும். அதனால தான் இந்த காயத்ரியை நம்ம தினசரி சொல்லணும். அதே மாதிரி பிரம்ம காயத்ரியும் சொல்லணும், இது ரெண்டையும் சொல்லணும்.